ஆ
போலீஸ்காரங்களால தான் பயப்படவே வேண்டியது இருக்கு.
ஆ திறங்க திறங்க.
எவ்வளோ பேப்பர்ல நியூஸ் பார்க்கோம், எவ்வளோ இது பண்றோம்.
ம் திறங்கப்பா.
அதெல்லாம் முடியாதுப்பா. நீங்க காரணம் சொல்லுங்க, நான் கதவை திறக்கேன். காரணம் சொல்லுங்க, என்ன விஷயம், யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, எதுக்கு, என்ன ஏது, மணி என்ன ஆகுது?
பார்த்துக்கிட்டே அவ்வளோதான். அவர் மேல
நாலரை மணி தான் ஆகுது. என் வீட்டுக்காரர் என்ன பொறுக்கியா, என்ன எதுவும் இது பண்ணிருக்காரா?
நீங்க கதவை திறங்கம்மா சொல்லுதோம்.
எதுக்கு இங்கேயும் சொல்ல வேண்டியதானேங்க.
அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்குது. கதவை திறங்க.
அதை யார் கொடுத்துருக்கா, யார் கொடுத்துருக்கா, என்ன வழக்கு? திடீர்னு ஒரே ஒன்பது மணி பத்து மணினா நான் கதவு திறப்பேன். மணி நாலரை மணி தான் ஆகுது. வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேன், எப்படின்னா கதவு திறக்க முடியும்?
ஆள் இல்லை, நாங்கள் சரியா? உன் பையன் இருக்கா?
என் பையன் இருக்கான்.
திறங்க.
நீங்க
நீ எடுக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது தம்பி. எங்களுக்கு நீ கோஆப்ரேட் கதவை கூட திறக்கவே மாட்டேன்ற. நீ எடுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது.
பத்து பேர் நின்னாலும் கதவு திறக்க முடியாது.
அப்பா மேல ஆல்ரெடி ரெண்டு கேஸ் இருக்கு. இன்னும் அரெஸ்ட் பண்ண பெயிலும் போடல, ஒன்றும் செய்யல. அவரு எவ்வளோ வாட்டி தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி நிறைய வாட்டி அவர்கிட்ட சொல்லியாச்சு பெயிலாவது போடுங்கன்ட்டு. பெயிலும் உங்க அப்பா போடல. இப்போ நேற்று ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அவர் மேல.
என்னில இருந்து ரெண்டு கேஸ் இருக்கு. என் எத்தனை
அவர் இல்லைன்னா நாங்கள் எங்க பாட்டுக்கு போயிடுவோம், அவ்வளோதான்.
இல்லை எத்தனை நாளாக கேஸ் இருக்கு?
ஏன் உங்க அப்பாவுக்கு தெரியாதாப்பா?
இல்லை நீங்கள் தானே. இல்லை இல்லை எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, நீங்க சொல்றதுதான் தெரியும்.
நீங்க எங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பனாலும் நீங்க விடிஞ்சு வரலாம், ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு வரலாம்.
அம்மா, நீங்க இது பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, கதவை திறங்க.
ஆர்குமெண்ட் பண்றீங்க. இல்லைன்னா எங்க பாட்டுக்கு போயிருவோம்மா. எங்களுக்கு இல்லைன்னா எங்க பாட்டுக்கு போயிருவோம், அவ்வளவுதான்.
இல்ல அது விடியறதுக்கு முன்னாடி ஒரு நாலரை மணிக்கு வந்து நின்னுக்கிட்டு ஒரு வீட்டுல தனியா இருக்கிற பொம்பளை கிட்ட இத்தனை போலீஸ்காரங்க வந்து நின்னுட்டு மிரட்டுறது வந்து தப்பு இல்லம்மா.
போலீஸ் வேலை போலீஸ் வேலை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி தானம்மா.
ஏம்மா நீங்க அப்பனாலும் எத்தனை நாளா இருக்கீங்க? நேரத்தை அவங்க கிட்ட பேசிக்கலாம், அவங்க வீட்டுல இருக்கும்.
வாரண்ட் இருக்கா சொல்லுங்க, நான் கதவை திறக்கேன்னா அதுக்கு ரிப்ளை இல்லை. கேட்டால் கோஆப்ரேட் பண்ணுங்க. வாரண்ட் இருக்கான்னு சொல்லுங்க, நான் கோஆப்ரேட் பண்ணுறேன், நான் கதவை திறக்கேன்னு சொல்லிட்டேன். வாரண்ட் இருந்தால் கதவு திறக்க போகிறேன். வாரண்ட் இருக்கான்னு கேட்டால் எந்த பதிலும் இல்லை. ம், வாய் ஓவர பேசணும், உள்ளே வச்சு வெளுக்க போகிறாராம். அதுக்கு வீடியோ எடுத்து வீடியோலேயே சொல்கிறாரு.
அவர் வீட்டுல இல்லன்றீங்களா? இல்ல, வீட்டுல இல்ல.
வீட்டில் இல்லை, வீட்டில் இல்லை.
எப்ப கூப்பிட்டு வருவீங்க? எப்ப வர சொல்லுவீங்க?
எதுக்கு முதல்ல கூப்பிட்டு வரணும்? என்ன கேஸுன்னு சொன்னீங்கன்னா நாங்க லாயரோட வர போறோம் காலையில.
எங்க அப்பாவுக்கு தெரியல.
திடீ நீங்க சொல்லுங்க என்ன கேஸுன்னு.
அப்பா, உங்க அப்பா வீட்டுல இல்லையா?
வீட்டில் இல்ல,
வீட்டுல இல்ல.
ஆ, இல்ல.
வீட்டில் இல்ல, இல்ல
சரி, உங்க அப்பாவுக்கு மேல அவருக்கு தெரியும், சரியா? உங்க
நீங்க காரணம்
இல்லை.
அப்பாவுக்கு தெரியும்.
சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
அப்புறம் நீங்க எங்க அப்பாட்ட பேசுங்க, அவங்க நேர்ல வரும்போது அவங்ககிட்ட பேசுங்க. நீங்க என்கிட்ட வந்து பேசினா என்ன கேஸ் எது நீங்க என்கிட்ட எக்ஸ்பிளைன்
அதான்ப்பா, உங்க அப்பா வர சொல்லு.
அவங்க வீட்டுல இல்ல.
பண்ணணும்ல.
நான் அவங்க வந்தோடனே வர ஸ்டேஷனுக்கு வர சொல்றேன்.
சரி, உங்க அப்பா வர சொல்லுங்க. சரிம்மா, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வாங்கம்மா.
நான் அவங்களே வர சொல்றேன். நான் எதுக்கு கூட்டிட்டு வரணும்? நீங்க நாலு மணிக்கு வந்து கதவை தட்டுறது நீங்க தப்பு.
காலை காலைல வர சொல்லுங்க. சரிம்மா, காலைல வர சொல்லுங்கப்பா.
இல்ல அவங்க ஸ்டேஷனுக்கு அவங்க நீங்க அவங்க பாட்டு நீங்க கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்களே லாயரோட ஸ்டேஷனுக்கு வர போறாங்க.
இல்லப்பா, நான் நைட்டு கதவு திறந்த போட்டு படுத்தேன். அந்த வீட்டுல இல்ல.
ஸ்டேஷனுக்கு வர சொல்லையோ வர சொல்லலையா?
எதுக்கு இத்தனை நேரம் வந்தாங்க?
அவங்க ஒரு நாளும் ஓடி எங்கேயும் ஒளியிலையே. அவங்க இத்தனை நாள் தேடுறீங்களா அவங்கள?
இப்போ உங்க அப்பா இருக்காரா இல்லையா?
இல்ல
இல்ல அவங்க இல்ல.
இல்ல.
அவங்க அவங்க எதுக்கு ஓடி ஒளியணும்? அவங்க மேல என்ன கேஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
உங்க அப்பா வீட்டுல இருக்கா இல்லையா?
நீங்க திடீர்னு காலை நான் எங்க அப்பா தான் இல்ல, நான் எதுக்கு திறந்து காட்டணும்?
உங்க அப்பா வீட்டுல இருக்காங்க இல்லையாப்பா? சரி, அப்ப திறந்து காமிக்க வேண்டியதானப்பா?
நீங்க யாருன்னே தெரியாது. பத்து பேர் காலை நாலு மணிக்கு வந்து என் கதவு போட்டு மிதிக்கீங்க, ஜன்னலை உடைக்க ட்ரை பண்றீங்க, லாய் லைட் உள்ள அடிச்சு மிரட்டுறீங்க.
உங்களுக்கு தெரியலையா?
கார்த்தி வருதாப்பா போறோமா? யோசிச்சாங்க பக்கத்துல ஆள் இருக்குல்ல.
இல்லப்பா, நான் திறக்க மாட்டேன்ப்பா. வீட்டுல இல்ல.
ஏம்மா இப்ப நீங்க இல்ல சொல்றீங்களாம்மா?
எப்பா,
இப்ப நான் எங்க நம்பல, மூணாவது மனுஷன் நம்புங்க, மூணாவது மனுஷன் நம்புங்கம்மா.
நாங்க யாரையும் நம்ப மாட்டோம். நீங்க நாலு மணிக்கு வந்தது தப்பு.
என்ன உங்களே
நான்
அம்மா, எங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கேம்மா.
நம்பலையானே?
ஏங்க, நான் அவங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்றேங்க.
அது சரி சார். காலையில் வந்து என்ன சார்?
நான் அவங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்றேன்.
காலையில் வந்து என்ன
அவர் மேல ரெண்டு மூணு கேஸ் இருக்கு.
என்ன கேசுங்க கேளுப்பா, என்ன கேசுங்க கேளு.
ஆ?
என்ன பிரச்சனை சார்?
அது அவருக்கு தான் சொல்லணும்.
ஆ, நீங்க சொல்ல மாட்டேங்கல்ல, அப்ப எப்படி?
சரி சார். அப்போ அப்போ இல்லை இல்லை சார், காலையில் இல்லை ஆன்லைனில் போட்டு அவங்க வந்து இல்லை
என்ன கேஸ்ன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்களாம், கதவை மட்டும் திறக்கணுமா? கேஸே இல்ல.
வீட்டுல ஆள் இல்லைன்னு தப்பா சொல்லாதீங்க.
உண்மையான கேஸ் இருந்தா இவங்க என்னைக்கு வேலை பார்த்துருக்காங்க.
உங்களை நான் நினைச்சேன் திறந்து காமிக்கலாம். அந்த பையனும் இருக்காப்புல, சரியா?
முடியாது.
அந்த பையனும் இருக்காப்புல.
இந்த பாரு, அவங்க நான் கேட்டை திறந்து உள்ள விடல.
அப்ப தனியா இருக்கேன்னு சொல்ல முடியாது. இப்ப ஒண்ணு தானே.
நீங்க பேசாம இருங்க. நான் கேட்டை திறந்து உள்ள விடலப்பா. அவங்க நான் இப்படி கேட்டை திறந்து போட்டு படுக்கிறேங்காங்க.
ஏன் திறக்கவே இல்லையாம்மா?
அவங்களா திறந்து உள்ள வந்துட்டு
கதவை திறக்கவே இல்லையா நீங்க?
இது கதவு திறக்கவே இல்லை. நீங்க எங்க காம்பவுண்டுக்குள்ள தானே இருக்கீங்க?
கதவை போட்டு காம்பவுண்டுக்குள்ள இருந்து வந்தீங்க. எப்படி வந்தாங்க?
அந்த கேட்டை எப்படி திறந்து வந்தீங்க? பூட்டை உடச்சிட்டு தானே வந்திருக்கீங்க.
இத்தனை பேர் உள்ள வரதுக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தா?
கிடக்குது உங்க கேட்டு, அந்த கேட்டு ஒண்ணு பூட்டு கிடக்கு, இது திறந்தான் கிடக்கு.
ஏங்க இப்படி நைட்டு இப்படி திறந்து போட்டு எங்க வீட்லயா படுப்பாங்களா?
சரியா? ஆ ஆ
இந்த மாதிரி வச்சுக்கோங்க சார். இல்லை வீட்டில் இல்லை சார்,
அவங்க விடிஞ்சதுக்கு அப்புறம் வர சொல்றேன்னு சொல்லியாச்சு.
வீட்டுல இல்லைன்னா காலைல கூப்பிட்டு வாங்க.
வந்து ஆ ஆ சரி சரி, ரைட்டு, சரி விட்டுருங்க.
ஆ, அதை சொல்லிட்டு நீங்க போக வேண்டியதுதானே? எதுக்கு இவ்வளவு நேரம் இது பண்றீங்க?
சரி சார்.
ஏங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வந்துட்டீங்களே, உங்களே திறந்து
காலைல கூப்பிட்டு வாங்க.
முடியாதுங்க,
காமிச்சிருங்க.
சார், சொல்கிறேன் போது யாரும் வந்து எங்கள் பக்கத்தில் யாரும் வரல, என்ன கேட்பாங்க?
முடியாதுங்க.
இப்போ உள்ள உள்ளதான் அவங்க இல்லைங்காங்க.
உங்களை தானே ஃபோன் போடுச்சு, ஒரு நிமிஷம், உங்களை தானே ஃபோன்
கூப்பிடல
ஏங்க, நான் அவங்க
போடுச்சு.
சார், பக்கத்தில் தெரியாதா?
அப்பாவுக்கு போன் பண்ணேன். நீங்க காரணமா சிரிக்காதீங்க.
பக்கத்தில் யாரும் வரலன்னு கூப்பிடல.
யூடியூப்
ஆமா, இப்போ நீ நீங்க
நம்மளாம்
அவரு சொல்லுவாரு.
இருக்கீங்களே, இப்ப நீங்க இருக்கீங்க, திறந்து வாங்கி வந்துடுங்க.
ஆளுக்கு வாரம், அவ்வளோதான். சொல்லிட்டு அவங்க வருவாங்க, காலைல வருவாங்க, அது போட்டு விடுங்க, அவ்வளோதானே.
நீங்க இருக்கிற செவன் பீர போறோம்.
சரி சார், காலைல
இதுக்கு எதுக்கு?
முடியாதுங்க.
வருவாங்க.
காலையில எல்லாம் நான் விடிஞ்சுதான் கதவை திறப்பேன். அவங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ சரி, காலைல வர சொல்லுங்க. சரி
நீங்க பக்கத்து வீடா?
டிஎஸ்பி சார் நம்பர் இருந்தா தாங்க, நான் வேணா
ஆமாம்.
வேற என்ன?
பேசுறேன்.
சிவா எப்படி இருக்கீங்களா?
இல்லை ஒன்று
ஒரு பேர் இருக்கீங்களோ? என்ன படிக்கிறீங்களா?
சரி, காலைல வர சொல்லுங்க.
எம்சி. ஆ சரிங்க சார்.
எம்சிஐயா?
இப்போ
என்ன
காலைல வர சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பா.
அது ஸ்டேஷன் போயிடலாம், பெயில் கூட காமிச்சிட்டு வரட்டும். சரியா? நமக்கு.
இதுக்கு தான் நாங்கள் வரி கட்டுறோம். கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. நம்மகிட்டயே காசை வாங்கிட்டு கதவையும் நம்ம கதவையும் உடச்சிட்டு கேட்டுக்குள்ளே அத்து மீறி வந்துட்டு என்ன கேஸுன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்களாம். இது கேட்டால் அது டெமோக்ரஸி கண்ட்ரி, என்ன கேஸ் இருக்குது கதவை திறங்க, என்ன கேஸுன்னு கேட்டால் அதை சொல்ல முடியாது. கே கதவை திற, இல்லைன்னா பட்டாலியன் கூட வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவேன். அருமையான காவல்துறை படை. ம அடிக்கிற மழையிலையும் இதுலேயும்.